ஒரு தடவை ரெண்டு இவர் தைரியமா நபி கேக்கும் போய் சொல்லுவார் ஒரு கட்டத்துல நாள் நிம்மதியா தொழுது எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு பள்ளிவாசலுக்குள்ள யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்தேன் போய் நிம்மதியா தொழலான்னு போய் ஒது செஞ்சுட்டு போய் ராகத்தா போய் அல்லாஹூ அக்பர் தக்பீர் கட்டினேன் செல்லாலை சில வந்து உட்கார்ந்துட்டாங்க போற மாதிரி தெரியல சலா வாங்கி ஒரு வழிக்கு முடிவு பண்ணி சலா வாங்கிட்டேன் என்ன ஆச்சு அந்த ஒட்டகம் கிடைச்சிச்சா கிடைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க சொன்னாங்க லாரியெல்லாம் யார சூழல்ல அல்லா மேல சத்தியமா அப்படி ஒரு ஒட்டகமே இல்லை இதோட என்ன விட்டுருங்களேன் அப்படின்னு சொன்னேன் அப்ப ஏங்க பொய் சொன்னீங்க இப்படி கேட்கணுமா இல்லையா நபிகள் நாயகம் சல்லாஹூ அலஹி வல்லம் சிரிச்சிட்டு வெளியே போயிட்டாங்க ஒண்ணுமே கேட்கல அந்த சஹாபி சொல்கிறார் வாழ்நாளில் இனி பொய்யே சொல்லக்கூடாதுன்னு முடிவு